குறை எண் 2 பெருக்கல் f அடைப்பு குறை எண் 6 கூட்டல் g அடைப்பு 1ஓட மதிப்பை தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். F அடைப்பு x மற்றும் g அடைப்பு x நாம வரைபடத்தாள் மூலியமா பார்க்கலாமா? இது f அடைப்பு x அப்படிங்கிற சார்பு, அதாவது f அடைப்பு குறை எண் 6. அப்புறம் இது g அடைப்பு x அப்படிங்கிற சார்பு, அதாவது g அடைப்பு 1. இப்ப முதல்ல f அடைப்பு குறை எண் 6 அப்படிங்கிற சார்பை எடுத்துக்குவோம். F அடைப்பு குறை எண் 6 அப்படிங்கிற சார்பை எடுத்துக்கிட்டா இதோட உள்ளீட்டு சார்பு குறை எண் 6. அப்படின்னா நாம குறை எண் 6ல இருந்து செங்குத்தா f அடைப்பு குறை எண் 6 அப்படிங்கிற சார்பை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 7 கிடைக்கும். அப்போ f அடைப்பு குறை எண் 6 சமம் 7ன்னு எழுதலாமா? சரி, இப்ப நாம g அடைப்பு குறை எண் 1 அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். X அச்சுல 1க்கு கீழே g அடைப்பு 1 அப்படிங்கிற சார்புல இங்க குறை எண் 5ன்னு கிடைக்குது. அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது g அடைப்பு 1 சமம் குறை எண் 5. நமக்கு கிடைச்ச இந்த ரெண்டு விடைகளையும் நாம நம்மளோட கணக்குல பிரதியிடணும். அப்போ குறை எண் 2 பெருக்கல் f அடைப்பு குறை எண் 6க்கு பதிலா 7ஐயும் கூட்டல் g அடைப்பு 1க்கு பதிலா குறை எண் 5ஐயும் பிரதியிடுறோம். இப்போ குறை எண் 2 பெருக்கல் 7ங்கிறது குறை எண் 14. அப்புறம் இந்த கூட்டல் பெருக்கல் கழித்தல் குறின்னு வச்சுக்கிட்டா நமக்கு கழித்தல் 5ன்னு கிடைக்குது. அப்போ நம்மளோட விட குறை எண் 19. அப்போ நம்மளோட இறுதியான விட என்ன தெரியுமா? குறை எண் 19.